இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி கொண்டு வரும்போது அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் சாப்பிட ஆகாரம் இல்லை. சாப்பிட ஆகாரம் பாலைவனத்துல காளானை தோண்டி தின்ன எத்தனை நாள் தின்ன முடியும்? பாலைவனத்துல என்ன மிருகம்தான் கிடக்கும்? அதை அடிச்சு சாப்பிட முடியாது. மரங்கள்ல பாலைவனம் வெறும் சமயத்துல ஒரு பழங்களும் காண முடியாது. புல் பூண்டுகளை பிடுங்கி தின்னலான்னு பார்த்தாலும் புல்லும் பூண்டும் இல்லை. இந்த பிள்ளைகள் வறுமையில வாடினார்கள். இந்த பிள்ளைகள் வறுமையில வாடினார்கள். பிள்ளைகளுக்கு வியாதிகள் வர, உபத்திரவங்கள் வர, பாடுகள் வர வேண்டிய நிலையில் இருந்தபோது ஆண்டவராகிய தேவன் காலையில மன்னாவும் சாயங்காலமும் இறைச்சியும் கொண்டு கர்த்தர் போஷித்தார். ஆமென், ஹல்லேலூயா. அப்ப இந்த நம்ம தெய்வம் எவ்வளவு மன உருக்கம் உள்ள தேவன். ஆமென், ஹல்லேலூயா. அவர்களுக்கு ஆகாரம் இல்லை என்று கண்டவுடன் கொடுக்கவில்லை, இல்லை என்று கண்டவுடன் கொடுக்கவில்லை, இல்லாமை இருந்தபோது கொடுத்தார். ஆமென். இல்லாமை இருந்தபோது கொடுத்தார். அந்த ஜனங்கள் அழகா புசித்தார்கள், அழகா குடித்தார்கள், அழகா வாழ்ந்து கொண்டு வந்தார்கள். இந்த மன்னாவை கொடுக்கும் போது ஆண்டவராகிய தேவன் மன்னாவை, செழிப்பான மன்னாவை, அந்த மன்னா பனிக்கட்டி பெய்தது போல கீழே விழுமா. பனிக்கட்டி கரைய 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 கொத்தமல்லி வடிவத்துல ஒரு ஒரு ரூபம், பனிக்கட்டி ரூபத்துல, அந்த கொத்தமல்லி ரூபத்துல ஒரு பொருள் கடந்துதான். இதை எடுத்து பேர் போட்டாங்களாம். என்ன பேர் போட்டாங்க? மன்னா. ஹல்லேலூயா. இத பாலைவனத்துல செழிப்பா கொடுத்தாராம். ஜனங்கள் எல்லாம் ஓடி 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 போய் பறக்கினாராம். ஆனா ஆண்டவர் சொன்னாராம், நீ இப்படி ஓடி ஓடி அவசியம் இல்லாத பறக்காத, இன்னைக்கு உள்ளதை மட்டும் பறக்கு, இன்னைக்கு உள்ளதை மட்டும் பறக்கு, நாளத்துக்கு என்ன செய்யாத, நீ பறக்காத என்ன அவர்களை தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறார்களோ இல்லையோ என்று அறியும்படியாக ஆமே கட்டளை கொடுத்தார்களா. ஆனாலும் ஒரு சிலர் ஒரு சிலர் மறு மறுநாளைக்கும் ஆயத்தமாக இந்த மன்னாவை புறக்கி வைத்தார்களா. அந்த இரவு பன்னிரண்டு மணி முடிந்ததும் இந்த பாத்திரத்தில் இந்த மன்னா என்ன செஞ்சுதான்? புழு பிடிச்சுதான். புழு. ஆமே, ஹல்லேலூயா. புழு பிடிச்சுதான். ஆண்டவர் சொன்னாரா மோசேட்ட, பாரு, அதுவரை எனக்கு ஜனம் ஜனன்னு சொன்னவரு, எனக்கு ஜனங்கள் எனக்கு ஜனங்கள், என்னுடைய ஆபிரகாமுடைய சந்ததிகள் ஐயோ பாவம் வேதனைப்படுகிறார்கள் என்று சொன்ன தெய்வம், உனக்கு நான் தந்த ஜனங்களை நான் சோதித்து அறிந்த போது என்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அயோக்கியதனமாய் நடக்கிறார்கள் என்று தேவன் மோசேயிடம் சொன்னாரா. இதே மாதிரி ஆறு நாளும் புறக்கியாச்சு. ஏழாவது நாள் ஏழாவது நாள் ஆண்டவர் சொன்னார், இன்னைக்கு நீங்க ஆறாவது நாள் இன்னைக்கு நீங்க பறக்கிறத நாளைக்கும் ரெண்டு ஓமர் ரெண்டு ஓமர் அளவு பறக்கி வைத்துழுங்க. நாளைக்கு என்ன செய்யாது? புழு பூச்சி புழு பூச்சி என்ன செய்யாது? பிடிக்காது. இது உங்களுக்கு நாளைய தினத்தில் உங்களுக்கு உண்டாகுகிற ஆகாரம் என்று சொன்னாராம். ஆமென், ஹல்லேலூயா. அப்பளும் இவங்க சனிக்கிழமை போனாங்களா, எல்லாரும் ரெண்டு ரெண்டு ஓமர். ஏன்னா கூடுதல் பறக்குன்னு என்ன செஞ்சு போவோம்? புழுத்து போவோம், புழுத்து போவோம் என்ன சொல்லிட்டு அவங்க ரெண்டு ரெண்டு ஓமர் பறக்கி பத்திரமா வச்சாங்களாம். வியாழக்கிழமை ஏழாவது நாள், அதாவது நம்ம என்னை புதிய ஏற்பாட்டு காலத்தின்படி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கும் என்ன செஞ்சாங்களா? ஓய்வு நாள்லயும் ஓடி போனார்களாம். வனாந்தரத்துல எல்லாம் தேடி பார்க்கறாங்களாம். வீட்டுல ரெண்டு ஓமர் இருக்கு. எத்தனை ஓமர் இருக்கு? ரெண்டு ஓமர் இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை சாப்பிடக்குள்ள மன்னா எங்க இருக்கு? எங்க இருக்கு? வீட்டுல இருக்கு. ஆமே. இதையும் விட்டுட்டு ஐயோ மோசே இன்னைக்கு மன்னாவை காணலன்னு மோசே பார்த்து கதர்ந்த ஜனங்கள் உண்டா. ஆண்டவர் சொன்னாரா, இந்த மனுஷனை உண்டாக்குனது எனக்கு வேதனையா இருக்கிறது என்று சொன்னாராம். அன்னைக்கே அன்னைக்கே இனி அந்த ஞாயிற்றுக்கிழமை மன்னாவை பறக்க போனவங்கள்ட்ட ஆண்டவர் கேட்டா ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிடுவாங்க, ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிடுவாங்க. இன்னும் ஒரே ஒரு கருத்தை சொல்லிட்டு போறேன். ஆண்டவராகிய தேவனுடைய பழைய ஏற்பாட்டு காலத்தில புதிய ஏற்பாட்டு காலத்துல எந்த காலத்துல பார்த்தாலும் ஒண்ணும் இல்லாமையில ஒண்ணும் இல்லாமையில கர்த்தர் உயர்த்தி இருக்கிறார். சவுல், சுருக்கி சொல்றேன், கழுதையை தேடி போறான், கொண்டு போன காசெல்லாம் தீர்ந்து, கொண்டு போன காசெல்லாம் தீர்ந்து, கொண்டு போன காசெல்லாம் தீர்ந்து, ஒண்ணும் இல்லை. அப்ப தேவ மனுஷனை பார்க்க போறான். அவன் சொல்றான், தேவ மனுஷனை பார்க்க போகணுமே, ஏதாவது காணிக்க கொண்டு போனோம். இந்த உலகத்துல இருக்குதா இன்னைக்கு? உங்க ஊழியக்காரனை பார்க்க வரும்போது ஊழியக்காரனுக்கு காணிக்க கொண்டு வர பழக்கம் உண்டா? நான் கொண்டு வர சொல்லல, அத அந்த காலத்திலே செய்த முறைகள். ஆமே. சரி, காணிக்க கொண்டு வந்தா அவன்கிட்ட ஒண்ணும் இல்லை. இப்ப இவன் தேவ மனுஷனை பார்க்க போறான், ஒண்ணும் இல்லாம இல்லை. ஒரு கழுதை காணாம போனதுனால இவ்வளவு வருத்தத்தோடு தேட விட்டது காரணம் அவனுடைய குடும்பம் பெரிய பணக்கார குடும்பம் அல்ல. பெஞ்சமின் கோத்திரத்துல, அதாவது கோத்திரத்திலே சிறிய கோத்திரம், அது மட்டும் இல்ல அந்த கோத்திரத்திலேயே அதாவது தாழ்த்தப்பட்ட தாழ்மை உள்ளவன், தாழ்மை இல்ல அதாவது ஏழ்மை உள்ளவன். அதான் சொல்றான், அந்த இடத்துல காணிக்கை இல்ல கொண்டு போக்கு சொன்ன உடனே அந்த வேலைக்காரன் சொல்றான், என்கிட்ட இருக்கு, கால் சேக்கல் இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும், தனக்கு கையில இல்லாம தன்னுடைய தகப்பன் அனுப்புன மனுஷனிடம் இருந்த காணிக்கையை கொண்டு தேவ மனுஷனை போவதற்கு ஒன்னும் இல்லாமையில் இருந்த சூழ்நிலை. ஆமென், ஹல்லேலூயா. ரெண்டாவது நீங்க பாத்தீங்கன்னா சாமுவேல் அவனை ஆசீர்வதிக்கிறான். அவன் சொல்றான், சமஸ்த இஸ்ரவேலும் சமஸ்த இஸ்ரவேலும் அனாதையா இருக்கணும், அதாவது ஒண்ணும் இல்லாத இருக்கணும், அவர்களை குறித்து நீ அவர்களை ஆளுகை செய்ய உன் மனசு உனக்கு மனசு வரவில்லையா என்று கேட்டபோது அவன் சொல்றான், பெஞ்சமின் கோத்திரம், கோத்திரங்களிலே சின்ன கோத்திரம், அது மட்டும் இல்ல அந்த கோத்திரத்திலே சிறியவன், எப்படி இது கூடும் என்று கேட்கிறான். அப்ப ஒண்ணும் இல்லாத சூழ்நிலையில அவனை ராஜாவாக உயர்த்தினார்.